ஆமா, என்ன வேணும்?
ஏய், இந்த பாயாசம் நல்லா இருக்கு.
ஏப்பா ரசத்தை ஊத்துப்பா.
ரசம் ரசம் எடுத்துருவாப்பா.
ஏப்பா இங்க மீன் வைப்பா, மீன்.
மீனா, என்ன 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 சார் என்ன சார்
பா சாப்பாடு சாப்பாடு எடுத்துட்டு வாப்பா முதல்ல.
அந்த ஸ்வீட் நல்லா இருக்காது.
என்ன சார் சாப்பிடுங்க சார்.
ஆ, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்பா எனக்கு இதே ஸ்வீட் எடுத்துட்டு வா.
ஸ்வீட்டா?
ஆ
வா, ஸ்வீட் ஸ்வீட் எடுத்துருவாப்பா.
எப்பா எப்பா பாயாசம் பாயாசம் பாயாசம்.
தம்பி தம்பி அந்த அந்த மீன் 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 எடுத்துட்டு நல்லா.
பாயசம் வருதுங்க. மீனா, இதோ பத்து நிமிஷம் போட்டுருக்காங்க, சூட போட்டுருக்காங்க. சாப்பிட்டு சாப்பிட்டாங்க, என்னங்க சாப்பிடுங்க,
நல்லா சாப்பாடு இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ அருமையா இருக்குப்பா.
சாப்பிட்டாங்க.
இன்னும் எடுத்துட்டு வா, தளபதி எடுத்துட்டு வா.
ஆ, வந்துடுறோம். ஆ,
இப்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இலைக்கட்சியோட அந்த பொதுக்குழு அந்த நிர்வாகிகள் கூட்டம் வந்து பயங்கரமாக நடந்தது. தடா புட்டாலா புருந்து நடந்துகிட்டு இருக்கு. வெளியில வரைக்கும் ஸ்மெல் அடிச்சு தூக்குது. என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் த அந்த தட்டில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம ஒன்று ஒன்றா கேட்போம். பக்கத்துல வரைக்கும் விளையாடிட்டு இருக்காங்க. சரி மேடம், என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் இதுல இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுங்க மேடம்.
கொட்டி வச்சிருக்காங்கப்பா.
ஆ
தலைக்கறி, குடல் கறி, ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவின்னு அள்ளி வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர்.
வெளுத்து கட்டிட்டு இருக்கேன். அங்கப்போ அங்கப்போ அந்தனப்போ.
அசைவம், அசைவத்துல சொல்லிட்டீங்க. சைவத்துல என்னென்ன மேடம் இருக்கு சைவத்துல?
சைவத்துலையா தம்பி? சைவத்துல சாம்பார், ரசம், பொடலங்காய், உருளைக்கிழங்கு, ஊறுகான்னு நிறைய விதவிதமா வச்சிருக்காங்க.
ஆ சரி, சாப்பிடுங்க சைவத்தை. ஆ
அப்பா அந்த மீன் எடுத்துனோப்பா, மீன் எடுத்துனோம் எடுத்துனோப்பா.
மீன் மீன் வேறயா? மீன் வேறயா? மீன் மீன் கொடுங்க, மீன் கொடுங்க.
பாயாசம் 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 கொண்டா.
பாயசம் பாயசம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தண்ணி வைங்க, விக்கி செத்துற போதுங்க.
ஆ ஆ ஆ
சரி, ஆ தண்ணி குடிங்க. ஆ ஆ மேடம், இப்போ இவ்வளோ தடா புடலா எடுக்கிறாங்களே, எப்படி மேடம் முடியுது? எவ்வளோ செலவாயிருக்கும் போலயே.
ஆமாப்பா, ஒரு கோடி இந்த செலவெல்லாம் ஒரு கோடி சாப்பாடு.
ஒரு கோடியா? ஒரு கோடியா?
ம்
சூப்பர் சூப்பர் மேடம். சரி, இப்போ இந்த கூட்டம் எதுக்காக நடக்குது? அதுவும் இயர் எண்டில் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, என்ன காரணம் மேடம்?
அதுவா தம்பி, வரிசையா தோல்வி, பத்து தோல்வி பழனின்னு பேரே வந்துருச்சு, பட்ட பேரு.
ஆ
அதுக்கப்புறம் எங்கேயாவது ஆலோசனை கூட்டம்லாம் வச்சா, கலந்தாய்வு கூட்டம்லாம் வச்சா பேச மாட்டாங்க யாருமே, அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. இந்த எடப்பாடியார் இருக்காருல்ல, அவருக்கு சேலத்துல ஒரு நெருக்கமான மாவட்ட செயலாளர் இருக்காரு.
ம் சரி
ஆனா அவர் மேல கட்சி நிர்வாகிகள், கட்சியை சேர்ந்தவங்க அதிருப்தியில இருக்காங்க, கோவமா இருக்காங்க.
சரி.
அதனால மாவட்ட செயலாளர் வைக்க வேண்டிய கூட்டத்தை இவர் பொது செயலாளர் எடுத்து நடத்துற நிலைமைக்கு வந்துருச்சு தம்பி.
ஐயோ, சரி சரி. ஆ மேடம், இன்னைக்கு இந்த கூட்டத்துல கெடப்சி என்ன பேசுவார் மேடம்?
அதாவது தம்பி, எனக்கு தெரிஞ்சு கூட்டணி பத்தி பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா எல்லா கட்சியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை செகண்ட் ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க.
ஆ ஐயோ,
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக நம்ம தளபதியை தான் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆ
இது மட்டும் இல்லாமல் இந்த சைமன் வேற இருக்கார் இல்லையா, அவர் வேற என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இரட்டை கட்சியில் வந்து எங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் தான் வந்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வேற கிளப்பிட்டு இருக்காரு.
ஆமா. ஆ ஆ ஆ சரி, நீங்க சாப்பிடுங்க.
அதை பற்றியும் பேசுவார்னு நினைக்கிறேன் தம்பி.
நீங்க மேடம், இப்ப இன்னைக்கு என்ன இது பெரும் பிரச்சனை எதுவும் வந்துருமா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கே.
பிரச்சனை தான் தம்பி வந்துகிட்டு இருக்கு. கட்சி ஆபீஸ பாக்குறதால நீதிமன்றத்துக்கு போறதான்னு தெரியாம மாத்தி மாத்தி போய்கிட்டு இருக்காரு எங்க கெடப்ஸ். அந்த அளவுக்கு பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
இப்ப வேற அந்த கெடநாடு அதை வேற நோண்டுறாங்க, என்ன பண்ண போறாரோ தெரியல.
ஆமா. ஐயோ, பாவமா இருக்கே. சரி மேடம், இப்ப இது மட்டும் தான் பிரச்சனையா? வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா உள்ள?
பிரச்சனை நிறையா இருக்குது தம்பி, என்ன செய்யறது? எங்களை எங்களுக்கு பார்த்தா எடப்பாடியாரை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது. என்னன்னா கூட இருக்கவங்களே வந்து அவருக்கு குழி பறிக்கிறாங்களோ அப்படின்னு இருக்குது.
ஓகே, சரி சரி மேடம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்ன, இதோ தலைவர் வந்துட்டாரு, அது கூட்டம் ஆரம்பிக்க போது நம்ம அந்த இடத்துல பேசுவோம். நீங்க சாப்பிட்டு சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சாப்பிட்டு வாங்க.
தலைவரே ஆரம்பிச்சலாமா தலைவரே? இப்போ முதலாவதாக நமது அண்ணன் கேபி பேசுவார். பேசுங்க.
பா, கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இது வரைக்கும் நம்ம தோத்துட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சே ஆகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணும். என்ன தலைவரே? ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணும். அதெல்லாம் மகளிர் அணி சேர்க்கணும்ப்பா. மகளிர் அணி சேர்க்கணும். பூத்துக்கு கிளை கிளை அமைக்கணும். தீவிரமாக நம்ம வேலை பார்க்க போகிறோம், சிறப்பாக பண்ண போகிறோம், ஜெயிக்க போகிறோம். இப்போ கணக்குப்படி போட்டு பார்த்தா இரநூறு வீட்டுக்கு ஆயிரம் வாக்காளர்கள் நம்ம சந்திக்கிறோம். இந்த மாதிரி பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வெற்றி நிச்சயம்.
ம் ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கட்சியை வளர்க்கணும், கட்சியை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்க போயிட்டு கடன் வாங்கி கட்சிக்கு வேலை பார்க்கணும். ஆமா, போயிட்டு அது கொஞ்சம் வட்டியோ நிறைய வட்டியோ வாங்கி கட்சிக்காக வேலை பாருங்க. வேலை பார்த்துட்டு திருப்பி வந்து தலைவரே, பொதுச் செயலாளரே, இந்த மாதிரி கடன் வாங்கிட்டேன், கட்சி தான் கொடுக்கணும், பொதுச் செயலாளர் கொடுக்கணும் வந்து நின்றாதீங்க. இதை இந்த மாதிரி கடன் வாங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொல்லலையே, அம்மா சொல்லலையேன்னா சொல்லக்கூடாது. இப்போ ரூல்ஸ் மாறிடுச்சு. ரூல்ஸ் மாறிடுச்சுன்னா கடன் வாங்கி வேலை பார்க்கணும். கடன் வாங்கி நாசமாக போக அதுங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் திருப்பி வந்து எங்கள் தலைவர்கிட்ட கேட்டு போடாது, அது கேட்கக்கூடாது. அதில் வந்து ரொம்ப இதாக இருக்கணும், சரியா? அப்புறம் முக்கியமாக முக்கியமானவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். நல்ல காதை வந்து நல்லா திறந்து வச்சு நல்லா கேட்டுக்கோங்க. கட்சிக்குள்ளே நிறையா பிரச்சனை வரும். பிரிஞ்சு போகிறது சேர்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். மனசில் எதுவும் வச்சுக்காம ஒத்துமையாக இருந்து வேலை பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். புரியுதா? புரியுறவங்களுக்கு புரியும். நன்றிப்பா, வணக்கம்.
கடைசி கொட்டு எனக்கா?
இல்ல தலைவரே, அப்படிலாம் இல்ல, சும்மா.
ம், அடுத்து.
இப்போது அடுத்ததாக நமது கழகத்தின் வீரதீர பேச்சாளர் vindhiya பேசுவார்.
ஆ
தலைவரே, உங்களுக்காக ரெண்டு வரிகள்.
ஆ ஆ ம்
சூரியன் உதிப்பதோ கிழக்கு, தலைவருக்கு வரப்போகுது புது வழக்கு. படத்துல வில்லத்தனம் பண்ணா நம்பியாரு, கட்சியில வில்லத்தனம் பண்ணா அவர்தான் நம்ம சின்ன எம்ஜிஆர். கார்த்தியும் சூர்யாவும் அண்ணன் தம்பி, எங்க கெடப்பாடியார் கிட்ட வரமாட்டாங்க யாரும் நம்பி. ஐயோ சாரி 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 சாரி, வருவாங்க நம்பி. பேசாமலே நடிப்பாரு யோகேஷு, பேசியே நடிப்பாரு எங்க தலைவர் மாசு. ட்ரிப்புனாலே வயநாடு, தலைவர் ட்ரிப்புனாலே கெடநாடு.
போதும் ஏமா, போதும், போதுமா போதுமா.
போதுமா?
போதும்.
நன்றிங்க நன்றிங்க.
அடுத்து யாரு? அடுத்து யாருப்பா?
அடுத்து சிவி இருக்காரு தலைவரே.
அவரா?
ஆமா, சிவி.
ஏப்பா அவர் தனியாக ஸ்டேஜில் ஏற்ற முடியாதுப்பா, அவர் ஏதாவது பண்ணிடுவாரு.
ஆ
கூட ரெண்டு பேர் போங்க, ரெண்டு பேர் போங்க.
சரி, எப்பா ரெண்டு பேரும் கூப்பிடுங்க பாரு.
போ, புடி பிடிச்சி பேச நிற்க வைங்க. அவர் போ, அமுச்சு விடுங்க, மேலே ஏற்றுங்க அவரை.
ஆ ஆ சரி, பார்த்து பார்த்து பார்த்து. ஆ சரி, விடு விடு விடு, ஸ்டடியாக இருக்காரு, விடு, ஸ்டடியாக விடு.
ம்.
ம் பேசுங்க.
பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இன்றைக்கு செயலாளருக்கு வணக்கம், நிர்வாகிகளுக்கு வணக்கம், தொண்டர்களுக்கு வணக்கம்.
அப்பா நான் இவ்வளவு தெளிவா பேசுறாரு. விட்டுரு அப்பா, அப்படியே விட்டு, அப்படியே பேசுறேன் விட்டுரு.
என்ன நான் கேக்குறேன், நீ என்ன நினைச்சிட்டு நீ நீ உன்னை மக்கள் மதிக்கல, உன்னை சேரெடுத்து அடிச்சாங்க, சேரெடுத்து அடிச்சு நான் உன்னை போய்விட்டாங்க.
இங்க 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 இங்க
இனிமே நீ இல்லை, எங்க தலைவர் கிடப்பு கிடப்ப இருக்கார், அவர்தான் வருவார்.
இங்க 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 இங்க.
இன்றைக்கு ஆளுங்கட்சியை செய்யறாங்க. ஆளுங்கட்சியா கிடப்பாரு வந்துதான் ஆளுங்கட்சி இல்லை, அவர் இல்லை, ஒரு கட்சி இல்லை, நாங்கள் தான். இன்றைக்கு விழுப்புரத்துல தண்ணி வருது, நீ எங்க இருக்கிற? வீட்டுல தூங்கிட்டு இருக்க. இன்றைக்கு எங்க தலைவர் எங்க இருக்கார்? வந்தார், அவர் வந்தார், நின்னார், தண்ணி இவ்வளவு தூரம். ஆனா நீ இன்றைக்கு நீ வந்தது நீ இவ்வளவு தூரம் தான். இன்றைக்கு நான் பேச போறேன். இன்னைக்கு ஏ முன்னாடி நான் போயிருக்கிறேன். ஆண்டு
போ.
எப்பா இனிமே அவர் ஏத்தாதீங்கப்பா மேடைக்கு, இனிமே அவர் ஏத்தாதீங்க.
ம்
ஆ ஆ நான் பேசிடுவா?
சரி தலைவர், சரி நீங்க நீங்க
ம்
ஆ
பேசுங்க.
பேசுங்க தலைவர்.
ம் அதாவது நம்ம கட்சி இந்த தேர்தலில் நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு நம்ம தான் ஜெயிக்க போறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய கட்சிகள் நம்மளை நம்பி கூட்டணிக்கு வரப்போறாங்க, அது உறுதி.
ஆ
என்ன சோகமா இருக்கீங்க? இதே தான் நம்ம தலைவர் கடைசியா நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சொன்னாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதானே?
ஆமா ஆமா, அதே தானே சொன்னீங்க இல்லையா?
அப்பவே அது நாடாளுமன்றம் வேற, சட்டமன்றம் வேற. இப்ப எல்லாரும் நம்ம கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. மன்சூர் அலிகான் அது மாசான கட்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அது மாதிரி பண்ண போறோம். உங்களுக்காக ஒரு டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம கட்சி வளர்ந்துருக்கா இல்லையா, முக்கியமா நான் பொது சேவை வந்ததுக்கு அப்புறம்
ம்
ஆ தலைவர் டேட்டா வச்சிருந்தாருன்னா பெருசா வச்சிருப்பாரு.
வந்திருக்கா இல்லையான்னு டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த பூக்கட்சி
ம்
ஆ
பதினெட்டு புள்ளி எண்பது சதவீதம் வாங்குச்சு.
ஆ
ஆனா இப்போ பதினெட்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் வாங்கியிருக்கு, குறைவா வாங்கியிருக்கு. நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆ
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எட்டு தொகுதியில போட்டியிட்ட பூக்கட்சி அஞ்சு சதவீதம் தான் வாங்குச்சு.
ம் ஆ
ஆனா இன்னைக்கு இருபது தொகுதியில போட்டிட்டு பதினோரு சதவீதம் மேல வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அந்த பூக்கட்சியை விட இங்கதான் நம்ம வெற்றி இருக்கு.
ஆ
அந்த பூக்கட்சியை விட ஒரு சதவீதம் நம்ம அதிகமா வாங்கியிருக்கிறோம்.
ஏன் தலைவரே, அதுவே ஒத்த ஓட்டு பூ கட்சின்னு பேர் வாங்கி ட்ரோல்லாம் பண்ணாங்க. அந்த கட்சியை விட ஏதோ ஒரு சதவீதம் அதிகமா வாங்கிச்சுன்னு பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்த கட்சி? ரெண்டு கோடி தொண்டர்களை வச்சுட்டு டெபாசிட் வச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப கடைசியா நடந்த எலெக்ஷன்ல ஏழு தொகுதியில டெபாசிட் வாங்கியாச்சு. இதை பெருமையா பேசிட்டு இருக்கீங்க.
இப்ப வர தேர்தல் நமக்கு தான் பிரகாசமா இருக்க போகுது.
ம்
அந்த பாட்டை தீட்டி வைங்க, வெற்றி நடவோ அது ரெடி பண்ணி வைங்க, திரும்ப ஒலிக்க டெலிகாஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஆ ஆமாம்,
ஆ ஆ.
ம்
இந்த மாதிரிலாம் தலைவர்கிட்ட கேள்வி கேட்காதம்மா, சும்மா எதையாவது கேட்டுக்கிட்டு போங்க.
ஆ ம்.
போலாம் தலைவரே.